முழுக்க முழுக்க சீனா ஆக்கிரமிச்சு நிக்குதுங்கிறதுல ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? அங்க சிங்கள கடை வீதிகளை சைனீஸ் எழுத்துல விளம்பர பலகைகள் எழுதி வைக்கப்பட்டிருக்கா இல்லையா? எல்லா இடத்துலயும் அம்மந்தோட்டால தன் ராணுவ தளத்தை கடற்படை தளத்தை அமைச்சிருக்கா இல்லையா சீனா? சொல்லுங்க. 90 ஆண்டுகளுக்கு 950 கோடிக்கு லீஸுக்கு எடுத்த அந்த இடத்துல நிக்கிறானா இல்லையா? எல்லாம் நீங்க எதையுமே பேசாம விட்டுட்டு நீங்க வந்து இன்னைக்கு வந்து நாங்க எத்தனை காலத்துக்கு இந்த கச்சத்தீவு கோரிக்கை வைக்க வேணாயா? கச்சத்தீவு அனுபவிச்சு மீன் பிடிக்கிற சுதந்திரமா சென்று மீன் பிடிக்கிற உரிமையை பெற்றுத்தரலே நீ எனக்கு இந்த நாட்டு குடிகளுக்கு. நாங்க உங்க நாட்டு மக்களா இல்லையா? சரி, கைது செய்யப்பட்டா செத்து விழுந்தா இந்திய மீனவன் கைதுன்னா சொல்றியா? அப்படி சொன்னா உனக்கு அவமானம் ஆயிரும், தேச அவமானம் ஆயிரும். தமிழ மீனவன், தமிழ் மீனவன் செத்தான், தமிழ் மீனவன் கைது செய்யப்பட்டான். அந்த மாதிரி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஆமா நாங்க தமிழர்கள்னா அது பாசிசம், அது செப்பரேட்டிசம், ஆன்டி நேஷனலிசம்ங்கிறீங்க. நாங்க தான் சொல்றோம் இந்தியன் இந்தியன். என்னைக்கு நீ என்னை ஏத்திருக்க இந்தியனா?